கருத்துக்களை சொன்னார்கள். ஒரு 4 நாளைக்கு முன்னால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அமெரிக்காவில் இருந்து அமெரிக்காவுடைய அதிகாரப்பூர்வமான பொறுப்பில் இருக்கிறவர்கள் இந்தியாவிலே சர்வாதிகாரம் நடக்கிறது, இது தவறானது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறது என்றால் அடுத்து ஆட்சி மாற்றம் வரப்போகிறது என்பதற்கு இதை விட அடையாளம் தேவை. இன்னொன்றும் சொல்கிறேன், 1967க்கு முன்னால் அமெரிக்காவிலே இருந்து பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அண்ணாவை சந்தித்தார்கள். அண்ணாவிடத்தில் பேட்டி கேட்டார்கள். அப்பொழுது இந்தியாவே உற்று நோக்கியது, ஏன் இந்தியாவிலே இருக்கிற அத்தனை தலைவர்கள் விட்டுவிட்டு தமிழ்நாட்டிலே வந்து அண்ணாதுரை பார்க்கிறார் என்று பத்திரிகைக்காரர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். எப்பொழுதுமே அமெரிக்காக்காரன் ஒரு புள்ளி போட்டான்னா அது நாளைக்கு நடக்கும் போதுன்னு அர்த்தம். அண்ணாவை பார்த்து விட்டு போனதற்கு பின்னால் 6 மாதத்திற்கெல்லாம் அண்ணா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 67 வந்தார். அன்றிலிருந்து இன்று வரை திராவிட இயக்கம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது என்பது வரலாறு. இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் பயமுறுத்துவதற்காக அல்ல, இதுதான் யதார்த்தமான உண்மை. உலக நாடுகள் ஐநா சபை இன்றைக்கு மோடியை கண்டித்து தீர்மானம் போடுகிறார்கள். எவ்வளவு கேவலமான ஒரு பிரதமர் என்பதை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஆக இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வர இருக்கிறது. அந்த மாற்றத்திற்கு முதல் முதலில் வித்திட்டவர் திமுக காரர்களாகி நாமெல்லாம் மார்தட்டி சொல்லலாம். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி mkstalin தான் இதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டார். சென்ற ஆண்டு அவருடைய பிறந்த நாள் விழாவிலே இந்தியாவிலே இருக்கிற அனைத்து தலைவர்களையும் ஒரே மேடையிலே அழைத்து வந்து உட்கார வைத்து விட்டு உருக்கமாக கேட்டார், இந்தியாவுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்பது முக்கியமல்ல, யார் வரக்கூடாது என்பதுதான் முக்கியம் என்று அன்றைக்கு சொல்லிவிட்டு சொன்னார். மோடி 34% ஓட்டு வாங்கிதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். 66% மக்கள் நாம் ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டுக் கொண்ட காரணத்தினால் அவர் ஆட்சிக்கு வந்து விட்டார், பிஜேபி ஆட்சிக்கு வந்து விட்டது. ஆகவே இந்த 66% ஒன்று சேர வேண்டும் என்று முதலிலே குரல் கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். இன்றைக்கு அது கைகூடி விட்டது.
மோடி வர்றாரு, இப்ப பழக்கமா வருவார், 4 முறை வந்திருக்கிறார். தயவு செய்து பிளாஷ்பேக் இருந்தால் கொஞ்சம் போட்டு பாரு. சென்ற முறை வருகிற போதெல்லாம் இந்த பக்கம் கையாட்டுவார், அந்த பக்கம் கையாட்டுவார். நாடிகை நடி சிவாஜி கணேசனே மிஞ்சக்கூடிய அளவுக்கு நடிப்பார். ஆனா இப்பொழுது வருகிற போது முகத்தை பார்த்தால் சாவுகலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு முகம் இன்றைக்கு அவருக்கு வந்துவிட்டது. காரணம், tamilnadu டிலே 4 முறை வந்தார், ஒன்று நடக்கவில்லை.